Hello friends, welcome to Nesam Fashion. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஐம்பொன் செயின் கலெக்ஷன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ ரெகுலராக உங்களுக்கு வந்துடும். இதில் எந்த மாடல் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க, நாங்கள் கொரியர் அனுப்பிச்சிடுவோம். நம்மள்ட்ட C O D available, online payment available. Model பார்க்கலாம் பாருங்கள். பிங்க் ஒயிட் ஸ்டோன் வச்சு சூப்பராக இருக்குது. பால் டிசைன் நல்லாயிருக்கு. இதோட ப்ரைஸ் சிக்ஸ் நைன்ட்டி, அறநூற்றி தொண்ணூறுரூவா. சூப்பர் குவாலிட்டி, ரியல் கோல்டு மாதிரியே உங்களுக்கு இருக்குது. செம்மையாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம் பாருங்கள். ஒயிட் ஸ்டோன் வச்சு சூப்பராக இருக்குது. நல்ல குவாலிட்டி, சூப்பர் மாடல், ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருக்குது. க்யூட்டாக இருக்குது பாருங்கள். போட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் சிக்ஸ் நைன்ட்டி, அறநூற்றி தொண்ணூறுபா. அடுத்த மாடல் பார்க்கலாம். டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. கோல்டு லுக் அப்படியே இருக்குது. இதோட ப்ரைஸ் சிக்ஸ் நைன்ட்டி, அறநூற்றி தொண்ணூறுரூவா. நீட்டாக இருக்கும் போட்டிங்கன்னா. நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம் பாருங்கள். க்ரீன் ஒயிட் பிங்க் ஸ்டோன் வச்சு செம்மையாக இருக்குது. பார்க்கவே அவ்வளோ நீட்டாக இருக்குது. கோல்டு லுக் அப்படியே இருக்குது. இதோட ப்ரைஸ் சிக்ஸ் நைன்ட்டி, அறநூற்றி தொண்ணூறுரூவா. Super quality. Next model பார்க்கலாம் பாருங்கள். டிசைன் சூப்பராக இருக்குது. ஸ்டோன் வச்சு அவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்கவே நீட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் செவன் ஃபிஃப்டி, எழுநூற்றம்பது ரூபா. சூப்பர் குவாலிட்டி, கோல்டு லுக்கு அப்படியே இருக்குது. ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம் பாருங்கள். மல்டி கலர் சூப்பராக இருக்குது. டிசைன் பாருங்கள், நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் செவன் நைன்ட்டி, எழுநூற்றி தொண்ணூறுரூவா. கோல்டு லுக்கு அப்படியே இருக்குது பாருங்கள். நீட்டாக இருக்கும் போட்டிங்கன்னா. நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம் பாருங்கள். பிங்க் ஒயிட் ஸ்டோன் வச்சு சூப்பராக இருக்குது. டிசைன்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, க்யூட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் செவன் ஃபிஃப்டி, எழுநூற்றம்பது ரூபா. இதில் எந்த மாடல் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க. வீடியோ டெய்லி ஷார்ட்ஸில் போடுவோம், நிறைய மாடல் போடுவோம், பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.